ஊழி முதல்வனை தரிசிக்கிறத விட்டுட்டு கடல்ல தூங்கின பெருமாள் மாதிரி படுத்திருக்கேன்னு மகாவிஷ்ணுவை வேற கொஞ்சம் வம்புக்கு இழுக்கிறாரு.
படுத்திருக்கேன். ஆ ஆமாறு ஒரு சொல் நம்ம கத்துக்கிறோம்.
இதுல
அதுல ஆகும் ஆறு, ஆறுனா வழி, அதனால்தான் ஆற்றுப்படுத்துதல் தான் ஆற்றுப்படை சொல்றோம்.
வழி.
ஆறுனா வழி, உபாயம் அப்படின்னு பொருளாகுது. ஆமாறு அறியும் பிரானே அப்படின்னு பெரியாழ்வார் சொல்றோம். ஆமாறும் திருவடிக்கே அகங்குழையேன் அப்படின்னு பாட்டு வருது இல்லையா, அது மாதிரி கோழி சிலம்ப சிலம்பும் குருகை, என்ன அருமையான ஒரு பாட்டு பாருங்க.
குருகும்.
இதுல நம்ம அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தெரிகிறது.
உம்
ம்
கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
மார்கழியில இன்னைக்கு எட்டாவது நாள், விசேஷமான என்னுடைய நாளில் இன்றைக்கு கோழிகளும் குருகு பறவைகளும் அங்கங்க சத்தம் விடுவதை பற்றி இன்னைக்கு manickavasagar நமக்கு நல்ல ஒரு நுணுக்கமான வேறுபாடை தருகிறார்.
ஆ ம்
அதாவது கோழிகளும் சிலம்புகள், அதாவது அவர்களுடைய காலில் சிலம்பு போட்டிருக்காங்க இல்லையா, அது ரெண்டும் சிலம்புகிறதாம். அதே நேரத்துல குருகும் பறவை தானே, கோழியும் பறவை இனம் தானே, ஆனால் குருகும் வெண் சங்கும் இயம்புகின்றனவாம்.
ஆ
ஆஹ் இது வேறுபாடு. இந்த சொல்லாடலை பற்றி என்ன கருத்து சொல்லுங்க?
ரொம்ப அழகு. இங்க கோழிங்கிறது வந்து சேவல். சேவல் வந்து சத்தமிடும் போது ஒரு சொற்கட்டு இருக்கும், கொக்கரக்கோ அப்படின்னு இருக்குல்ல, அதை கூட வாரியார் சுவாமிகள் கொக்கு அரு கோ என்பார். கொக்கரக்கோ அப்படின்னு அது இருக்கு. சிலம்பு காலில் அணியக்கூடிய சிலம்பு, அது சிலம்புவதால் தான் அந்த பெயர் சிலம்பு, சலசலப்பு அது ஏற்படுகிறது. ஆனா பறவைகள் எழுப்புகின்ற ஒலி அப்படி கிடையாது. அது அதனுடைய குரல்ல ஒரு ஒரு இனிமையா பாட்டு பாடாத பறவையே கிடையாது என்று சொல்லலாம்.
நமக்கு வேணா அந்த மொழி தெரியாம இருக்கலாம்.
தெரியாம இசைதான் அதனுடைய மொழி அப்படி இருக்கு.
உம்
இந்த பாட்டு நீங்க பாத்தீங்கன்னா இது இப்போ வரைக்கும் ஏழாவது பாட்டு வரைக்கும் அவளை எழுப்பிட்டு இருக்கிறது மட்டும் பார்த்தோம். இப்ப எட்டாவது பாட்டுல manickavasagar இன்னொரு காட்சி காமிக்கிறார். ஊர் விழிச்சாச்சு. இது வரைக்கும் அந்த வார்த்தை வரல, இப்பதான் முதல்ல சொல்ல ஊரே முழிச்சாச்சு.
கோழி கூவியாச்சு இன்னும் தூங்குற கேட்பாங்கல்ல.
ஆமா ஆமா, ஒரு ஆஹ் ஊர் விழிச்சாச்சுன்னா முதல்ல நமக்கு கேட்கக்கூடிய ஓசை பறவையினுடைய ஒலிதான். இப்படி சொன்னா இன்னும் விசேஷமா இருக்கும்.
ராத்திரியில நம்ம எங்கேயோ போயிட்டு நடந்து வரோம் வைங்க, முந்தையெல்லாம் அந்த ரெண்டாவது ஆட்டம் சினிமா பார்த்துட்டு நடந்து வரும்போது ஒரு நாய் குறைச்சா ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் சேர்ந்து குறைக்கும். இது இரவினுடைய விசேடத்தன்மை. அதே போல் தான் பகல்ல ஒரு பறவை ஒலி ஒளி ஒலி எழுப்பினால் எல்லா பறவைகளும் அதுல சேர்ந்து கொள்ளும். எதற்கு என்று சொல்லுதான் ரொம்ப அழகு. சூரியனை வரவேற்பதற்காக, கதிரவனை வரவேற்பதற்காக. அது இன்னும் நம்ம உயர்த்தி சொல்வதானால், ஒவ்வொரு நாளும் கதிரவன் காலையில் வருவதே இந்த பறவைகளின் இசையை கேட்பதற்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி தோணும்.
அருமை அருமை அருமை.
எது எதை பாதிக்கிறதுன்னு சொல்ல முடியாது.
எப்பவுமே மனிதர்களை விட இந்த பறவை இனங்கள் விலங்கினங்களுக்கு வந்து நுண்ணறிவும் அதை உணர்தக்கூடிய திறமையும் அதிகம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா ஆமா ஆமா
அது இயற்கை சீற்றமா இருக்கட்டும், பொழுது விடியக்கூடிய காலை பொழுது எல்லாமே வந்து இந்த அகிரிணைன்னு அவ அவற்றை சொல்றோம் நாம.
ஆமா ஆமா ஆமா
ஆனால் அவை அகிரிணை இல்லை. நம்மளை விட அவர்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான நுணுக்கமான அந்த புரிதல் உணர்வு உண்டு.
ஆமா.
அஹ் அடுத்தது கேழில் அப்படிம்பாங்க.
அல்ல, அதுக்கு முன்னால் இன்னொன்னு இருக்கு பாருங்க, ஏழில் இயம்பங்கிற இந்த பறவைகள்லாம் அந்த இந்த ஒலிகள்லாம் எப்படி வருதுன்னா, ஒரு ஏழிசை, ஏழிசையாய் இசை பையனாய் சொல்றாருல, ஏழு சுரங்கள்.
உம் இசை பயிர்
இல்லை, நீங்க சுரங்கள் வகைப்படுத்தும் பொழுதே இது இந்த பறவையிடமிருந்து வந்ததுன்னு இருக்கு.
இருக்கு.
அதனால ஏழில் இயம்பு என்பது வரும்போதே அந்த இசையோட
ஒன்னொன்னும் ஒவ்வொரு விதமாக.
வருது. ஆமா
அஹ் அது மாதிரி அந்த ஏழு ஸ்வரங்கள்ல பறவைகளே பாடத் தொடங்கி விட்டன.
ஆமா
நாங்களும் அஹ் ரொம்ப இணையில்லாதவன் கேழில் பரஞ்சோதி, கேழில் அவன் வந்து இணையில்லாத ஒருவன்.
ஆமா, ஒப்பற்ற. ஆமா, கேழில் பரஞ்சோதி. உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுதானே கேள்.
கேள் நின் கேழ்வராவ்.
ஆயிரம் ராமர் நின் கேழாவரோ, ஏழை பேதை இராப்பகம் தன் கேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றார். நிறைய இடங்கள் அது மாதிரி.
உம்
கேள்னா ஒளி, கேள் கேழன்ன யாழ்க்கு அப்படின்னு கம்பர் பயன்படுத்துறார். கேள்னா நிறம், அது வந்து கேளுலா மண்ணொளி அப்படின்னு ஒரு சொல் பிரயோகம் இருக்கு. கேள்னா விளங்குதல், திகழ்ச்சி, எஃபல்ஜென்ஸ். கேள்னா கிளை, மதுகையர் திரு அவதார படத்துல வருது. இதெல்லாம் வந்து எனக்கு எங்கிருந்து பார்த்தேன்னா, இராவா கமலக்கண்ணன் ஐயா தினமணியில எழுதியிருந்தார். அதிலிருந்து இதை நான் தெரிந்து கொண்டேன்.
அருமை.
விழுப்பொருள்.
விழுப்பொருள்கள் அதான் அடுத்து சொல்ல வந்தேன்.
ஆமா, இப்போ வேல்யூஸ்ங்கிற வார்த்தைக்கு விழுமியம் அப்படிங்கிற சொல்றோம். விழுப்பொருள்னா மேன்மை தாங் மேன்மை தங்கிய பொருள். இப்போ நம்ம மேன்மை அப்படிங்கிறோம்ல, அதுக்கு அந்த ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
விழுப்பம் தரலாம்.
விழுப்பம் வருதுல்ல, அந்த மேன்மை சிறப்பு.
இதுல இன்னொரு அழகு, கேழில் பரஞ்சோதி, கேழில் பரங்கருணை, கேழில் விழுப்பொருள்.
ம் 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 ம்
அவனுடைய ஜோதிமயமான உருவம் ஈடு இணை இல்லாதது.
ம்
அவனுடைய கருணைக்கு ஒப்ப எதையுமே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அந்த விழுப்பொருள் அதுதான்.
ஆமாம்
அதுக்கு வந்து நான் கம்பேரிட்டபிள் அந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை தர்றார்.
ஆமாம் ஆமாம்
அதோட அஹ் நீ போய் ஊழி முதல்வனை தரிசிக்கிறத விட்டுட்டு கடல்ல தூங்கின பெருமாள் மாதிரி படுத்திருக்கேன்னு மகாவிஷ்ணுவை வேற கொஞ்சம் வம்புக்கு இழுக்கிறாரு இதுல.
ஆ படுத்திருக்கேன். ஆமாம். ஆமாறுன்னு ஒரு சொல் நம்ம கத்துக்கிறோம். அதுல ஆகும் ஆறு, ஆறுன்னா வழி, அதனால்தான் ஆற்றுப்படுத்துதல் தான் ஆற்றுப்படை சொல்றோம்.
வழி
ஆறுன்னா வழி, உபாயம் அப்படின்னு பொருளாகுது. ஆமாறு அறியும் பிரானே அப்படின்னு பெரியாழ்வார் சொல்றோம். ஆமாறும் திருவடிக்கே அகங்குழையேன் அப்படின்னு பாட்டு வருது இல்லையா, அது மாதிரி கோழி சிலம்ப சிலம்பும் குருகை, என்ன அருமையான ஒரு பாட்டு பாருங்க.
குருகும்.
இதுல நம்ம அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தெரிகிறது.
உம் உம் அதுல நிறைவு வரியில சொல்றாரு இல்லையா, ஏழை பங்காளனையே பாடையலூர் எம்பாவாய்.
ம் ஏழை பங்கா,
அது ஏழை அப்படிங்கிறதுக்கு நான் பார்த்த பொருள் என்னன்னா, இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏழைன்னு சொன்னா பொருளாதாரத்துல குறைவா இருக்கிறவங்கள ஏழை அப்படிங்கிறது தான் ஒரு பொது புரிதலாக இன்னைக்கு இருக்கு. ஆனால் ஆன்மீகத்துல இது மாதிரி பெரியவர்கள் அருளாளர்கள் சொல்லக்கூடியது அஹ் அருள் விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடியவர் அவனுக்கு ஏழை அப்படிங்கிறதும் இருக்குது. அதே நேரத்துல இந்த ஏழு ஆதார சக்கரங்களை அதோடு ஒப்பிட்டு சொல்றாங்களே, அது சரிதானா?
அது கொஞ்சம் வலிந்து சொல்ற மாதிரி தோணுது.
உம் ஓ
ஏழைங்கிற சொல் இரண்டு பொருள் நேரடியா இருக்கு. ஒன்று வந்து செல்வம் இல்லாதவன் ஏழை, இன்னொன்று அறியாமையில் இருப்பவன் ஏழை. ஆஹ் அடியார்கள் வந்து ஏழைங்கிற சொல்ல பயன்படுத்தும் பொழுது நமக்கு அவனை விட்டா யார் கதி, அவன் தான் நம்மளை காப்பாற்றணும், நமக்கு எதுவுமே தெரியாதே, எப்போ அவன் வர்றான், நமக்கு எதுவும் தெரியலங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம ஒண்ணுமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் அவன் வந்து நமக்கு நிற்கிறான்.
ஆஹா
அதான் ஏழையே. நாட்டு மாந்தர்கள் நலமுற்று வாழவும் நானிலத்தவர் மேனிலை காணவும் பாட்டிலே தனி இன்பத்தை ஊட்டவும் பண்ணிலே களி கூட்டவும் வேண்டி நான் ஊட்டும் அன்பு கனலோடு வாணியை முன்னுகின்ற பொழுதிலெல்லாம் குரல் காட்டி அன்னை பராசக்தி ஏழையேன் கவிதையாவையும் தனக்கென கேட்கிறாள் மன பாரதி.
ஆஹா
அதான் ஏழை பங்கா.
அதையும் நமக்கோடு சரிசமமாக வந்து பங்காளன்கிறது வந்து நமக்கு சரிசமமாக வந்து இருக்கக்கூடியவர்களை தானே அந்த மாதிரி சொல்றது.
அருமையா அருமையா ஒரு சிந்தனையை சொல்லிங்க.
உம்
ஓ, சரியான பக்தி எதுனா அவனை பங்காளி ஆக்கிடணும். நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிகழ்ச்சியிலும் அவனை சாட்சியாக வைத்துக் கொள்ளாமல் அவனை பங்கு கொள்ள செய்ய வேண்டும்.
உம்
நம்ம வந்து குளிக்கிறதுலேருந்து, ஒரு தேநீர் அருந்துவதிலிருந்து, உணவு உண்ணுவதிலிருந்து, அழுவதிலிருந்து, ஆற்றாமைப்படுவதிலிருந்து எல்லாவற்றையும் அவனை பங்காளி ஆக்கிவிட்டால் எல்லா உணர்ச்சிகளும் அவனை நோக்கியே திரும்பும், நமக்கு விடுதலை கிடைக்கும். சிவா.
அற்புதம் அற்புதம். திருவெம்பாவையினுடைய நனி சொட்ட சொட்ட அந்த சுவையான கருத்துக்களை சிந்திக்க சிந்திக்க நமக்கு மேலும் மேலும் இனிமையாக இருக்கிறது. நாளை மார்கழி ஒன்பதாம் நாளில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.